குடியரசு தினத்தை போற்றுவோம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நள்ளிரவில் நமது இந்திய திருநாட்டிற்கு ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் அந்த சுதந்திரம் முழுமையானது அல்ல. ஏனெனில் நாம் சுதந்திரம் பெற்றதும் பிரிட்டிஷ் அரசு இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து தான் வழங்கியது. அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்டு இயங்க வேண்டும். தன்னிச்சையாக இந்தியாவால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதனை கண்காணிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசால் நியமிக்கப்பட்ட ஜெனரல் தான் அப்போது இந்திய நாட்டின் தலைவராக இருந்தார். இதையடுத்து இந்தியாவிற்கென நிரந்தர அரசியலமைப்பை உருவாக்க 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி ஒரு வரைவுக்குழு ஏற்படுத்தப்பட்டது. அதன் தலைவராக டாக்டர் BR Ambedkar நியமிக்கப்பட்டார். இந்த வரைவுக்குழு ஏற்படுத்திய இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பின்னர் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் தேதி 308 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒத்துழைப்புடன் இந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு கையெழுத்தானது. இந்த அரசியலமைப்பு சட்டமானது அடுத்த 2 நாட்களில், அதாவது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. இதுதான் இந்தியாவின் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பதவியேற்றார். தற்போதைய குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு ஆவார். டெல்லியில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் ஜனாதிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து வீரதீர செயல்கள் ஈடுபடும் வீரர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். அதே நேரத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் கவர்னர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்பாக பணிபுரிந்த அலுவலர்களுக்கு மாநில அளவில் பதக்கங்கள் வழங்கி கௌரவிப்பார்கள். அனைவருக்கும் 77வது இந்திய குடியரசு தின விழா வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் கல்வியாளர் ஜெ. கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.